எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வெறும் பப்பாளி மயம் தான். இருங்களேன், உங்களுக்கு பப்பாளி காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி ஒரு மரம் ஃபுல்லாக வந்து ஒரு பாட்டி வெட்டி போட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் வந்து யானை வந்துருச்சு. அந்த யானை வந்ததுனால வந்து பப்பாளி இருந்தால் கண்டிப்பாக யானை வரும், கரும்பு இருந்தால் வரும், மரம் வேணான்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்குள்ள பயந்துங்கன்னு அந்த பாட்டி வந்து எல்லாத்தையுமே வெட்டி போட்டாங்க, மரத்தை வெட்டிட்டாங்க. அப்போ அந்த காயெல்லாம் நிறையா இருந்தது. எனக்கு கூப்பிட்டு நீங்கள் ஏதாவது வீடியோ கேட்குறது இருந்தால் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து காய் கொடுத்தாங்க எனக்கு. அதை வச்சு தான் நான் வந்து இன்றைக்கி ஒரு சூப்பராக ஒரு சாம்பார், ஒரு கூட்டு, ஒரு பொரியல் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு, பப்பாளிக்காய், மஞ்சள் தூள் சேர்த்து நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து சாம்பார் தாளிச்சிக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். தக்காளியும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தக்காளி எல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம், சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது கூட வந்து ஒரு குட்டி நெல்லிக்காயில் வந்து புளி வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். புளி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம வந்து வேக வச்ச பருப்பும் பப்பாளிக்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், புளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பப்பாளிக்காய் பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க சாம்பாருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லியை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான பப்பாளி காயை வச்சு சாம்பார் வச்சாச்சு. பப்பாளி காய் கூட்டு செய்யறதுக்கு நான் கடலப்பருப்பு வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூடவே வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு சின்ன பீஸ் பப்பாளி காயை வந்து இந்த கடலப்பருப்பில் சேர்த்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். பப்பாளி வந்து சீக்கிரம் வந்துடும், அதனால் ஒரு விசில் மட்டும் விட்டால் போதும்.
நல்லா வேகட்டும். பப்பாளி காய் கூட்டுக்கு வந்து இப்போ நம்ம வந்து தேங்காய் விழுது அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு சின்னதாக ஒரு பீஸ் தேங்காய் எடுத்து துருவி எடுத்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம், மூணு பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாம் சேர்த்து மிக்சியில் வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பப்பாளி காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கூட்டு வந்து தாளிச்சிக்கலாம். நான் பொரியல் செஞ்சு அதே பாத்திரத்தை வச்சுக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம், ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. பாருங்கள், கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு பருப்பெல்லாம் நல்லா பொன்னுருவலாக வந்துருச்சு. இப்போ நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலை. வெங்காயம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம்லாம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பப்பாளி காயும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்த்தோம், அவ்வளோதான், வேறு எதுவும் நம்ம சேர்க்கலை. ஏற்கனவே காய்க்கு வந்து உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பப்பாளி காய் கூட்டு வந்து பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா திக்காக இந்த அளவுக்கு வந்தவுடனே நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிடுவோம். ஒரு அருமையான பப்பாளி கடலைப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பப்பாளி காய் எடுத்து நான் பொரியல் செய்ய போகிறேன். தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பொரியல் செய்யலாம். பொரியலுக்கு நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. சீரகம் கடுகு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு நாலு பல்லு பூண்டு தோலோடு இடிச்சுக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். காரத்துக்கு வந்து சின்ன சின்னதாக பச்சை மிளகாய் ஒரு ஆறு எடுத்துக்கிட்டேன், இதை சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா வறுந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பப்பாளி சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயிலே காய் நல்லா வதங்கட்டும். காய்க்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். இதை நல்லா கலந்து விட்டுட்டு காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து தெளிச்சிக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். காய் நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடிடலாம். காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து கடைசியாக நம்ம இறக்கும் போது தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான papali poriyal வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஏற்கனவே வந்து பப்பாளி வச்சு வடை போட்டுருக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டு, சாம்பார், பொரியல் தான் செஞ்சுருக்கோம். செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.